கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு நிகழ்வை தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மனசில் இந்த விஷயத்தை முடிச்சு போகும்போது ஒரு ஈமான் வந்து பார்த்திங்கன்னா உறுதியாகும்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா துருக்கியுடைய அஜர்பைஜானில் நடக்குது. யூஎஸ்ஏல இருந்து என்ன பண்றாங்க, லிசா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி வந்து டூரிஸ்ட் வந்திருக்காங்க அஜர்பைஜானுக்கு. ஒரு டூரிஸ்ட் கமிட்டியோட சேர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. அப்படிதான் சுத்தி பார்த்துட்டு இருக்கும்போது என்ன பண்றாங்க, அஜர்பைஜான்ல ஒரு பள்ளிவாசலை பார்க்குறாங்க. பொதுவாக துருக்கி ஆகட்டும் அஜர்பைஜான் ஆகட்டும் அந்த மத்திய கிழக்கே எப்படிப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல்லாம் வந்து ரொம்ப அழகா இருக்கும். இங்க இருக்கிற மாதிரிலாம் இருக்காது, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப பிரம்மாண்டமா தெரியும். அவ்வளோ மார்பிள்ஸ்லாம் போட்டு அழகான பள்ளிவாசலுடைய லிஸ்ட் எடுத்துட்டாவே டாப் 10 பள்ளிவாசல்களில் அதிகமாக மத்திய கிழக்கூடிய பள்ளிவாசல்கள் தான் வரும். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களா இருக்குது. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அஜர்பைஜானுடைய ஏரியாக்களை சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த டூரிஸ்ட் குரூப்போட அப்போ அந்த லிசா என்ன பண்ணுறாங்க, ஒரு பள்ளிவாசலை பார்க்குறாங்க. பள்ளிவாசல் பார்த்தா ரொம்ப அழகா இருக்குது, இந்த பில்டிங்கே எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சொல்லும் போது வாங்க இந்த பில்டிங்குள்ளே போய் பார்க்கலான்னு கூப்பிடும்போது அந்த டூரிஸ்டை சேர்ந்தவங்க சொல்றாங்க, இது வந்து மாஸ்க்கு, இங்கே ப்ரே பண்ணுற இடம், இது வந்து டூரிஸ்ட் பிளேஸ் கிடையாது, அங்கே வந்து ப்ரே பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அவங்க சொல்றாங்க. இல்லை நான் போய் பார்க்கணும்னு சொல்றாங்க. இல்லை இது ப்ரேயர் டைமு, மற்ற சமயத்தில் கூட வந்து உள்ள அலோவ் பண்ணுவாங்க, இந்த சமயத்தில் அலோவே பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டூரிஸ்ட் ஆள் என்ன பண்றாரு சொல்றாரு. சொல்லும் போது அவன் சொல்றான், இல்லை நான் ப்ரே பண்ண தான் போறேன், நானும் சும்மா போல, எனக்கு ப்ரே பண்ணணும் சொல்லிட்டு என்ன பண்றா, நீங்க கொஞ்ச நாள் இருங்கன்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் என்ன பண்றா வண்டியில விட்டுட்டு இவன் மட்டும் என்ன பண்றா பள்ளிவாசலுக்குள்ள போறா. அந்த லிசா உள்ள போய் பார்க்கும்போது லுஹருடைய நேரமா இருக்கு. எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா சப்ல தொழுதுட்டு இருக்காங்க. இவளுக்கு இஸ்லாத்தை பத்திலாம் எதுவுமே தெரியாது. அங்க வந்து பார்த்தா எல்லாம் தொழுதுட்டு இருக்காங்க. இவ வந்து என்ன பண்றா, பக்கத்தால போய் நிக்கணுமா என்ன பண்ணணும் என்னன்னே தெரியல. அங்க இருக்கிறவங்கள்ட்ட பேச்சு கொடுத்துட்டே இருக்கிறா. ஆனா அங்க இருக்கவங்க யாருமே வந்து பேசவும் மாட்டேங்கிறாங்க, பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் தொழுதுட்டு இருக்காங்க. இவ என்ன பண்றா, பின்னாடி வந்து பேசுறா, முன்னாடி போறா. கடைசியில என்ன பண்ணிட்டா, போய் இமாம் தொழுகிறாங்கல்ல அவங்க பக்கத்தாலேயே போய் நின்றுட்டு அவர்கிட்ட என்ன பண்றா, இவ பேசுறா, இங்கிலீஷ்ல பேசிட்டு இருக்கா. நான் வந்து ப்ரே பண்றதுக்காக வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவ சொல்றா. ஆனா இமாமும் தொழுக வச்சுட்டு இருக்கிறதுனால அவரும் எதுவுமே பேசாம என்ன பண்றாங்க, தொழுகிறாங்க. கடைசியா தொழுது முடிக்கிற வரை இவளுக்கும் வந்து யாரும் பதில் சொல்ல, இவ முன்னாடி போறா பின்னாடி போறா. கடைசியா வந்து என்ன பண்ணிட்டா, ஒரு ஓரமா வந்து நின்னுட்டா. அதுக்கப்புறம் வந்து தொழுகை முடிஞ்சதுக்கு பிறகு அங்க தொழுதுட்டு இருந்தவங்க என்ன பண்றாங்க, முறுக்க முறுக்க போயிட்டு வந்துச்சு என்னன்னு சொல்லி கேட்போம்னு சொல்லிட்டு திரும்பிட்டு யாரு என்னன்னு சொல்லி கேட்டா இவங்க பேசுறது அந்த பொண்ணுக்கு புரியல. அந்த பொண்ணு வந்து இங்கிலீஷ்ல பேசுறா. அப்ப அங்கிருந்த இமாம் தொழுகை வச்சுட்டு இருந்தாருல அவர்கிட்டையும் போய் தானே இவ போய் பேசிட்டு வந்தா. அதனால தொழுகை முடிச்சனும் அவரு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு விசாரிக்கிறதுக்காக வராரு. திரும்பி வரும்போது பார்த்தா அவருக்கு இங்கிலீஷ் தெரியுது. அப்ப இவ வந்து பேசுறதை புரிஞ்சுட்டு அவர் வந்து சொல்றாரு, நான் ப்ரே பண்றதுக்காக வந்தேன், ஏன் என்கிட்ட யாருமே பேசல அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு, நாங்க ப்ரேயர்ல இருந்தோம், அந்த மாதிரிலாம் நாங்க பேச மாட்டோம். இன்னொன்று வந்து பெண்களுக்கு இங்க இல்லை, நீங்க பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேல இருக்கு, நீங்க அங்க போய் தொழுகணும் அப்படின்லாம் வந்து அவர் என்ன பண்றாரு சொல்றாரு. இப்போ நான் வந்து ப்ரே பண்ணிட்டு போட்டா, நான் வந்து டூரிஸ்ட்டுக்காக வந்திருக்கேன், யூஎஸ்ஏலேருந்து வந்திருக்கேன், நான் இங்கே வந்திருக்கேன், நான் ப்ரே பண்ணிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து ரெக்வஸ்ட் பண்றா. ரெக்வஸ்ட் பண்ணும்போது அந்த இமாம் என்ன சொல்றாங்க, மேலே வந்து தொழுக வைப்பாங்க, நீங்க என்ன பண்ணுங்க, ஹிஜாபோட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ப்ரொசீஜரை சொல்லி அனுப்புறாங்க. நீங்க சொல்லணும்னா இப்படி ஒரு ஆடையோட வாங்க அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு அவ கேட்டுட்டு என்ன பண்றா, வெளியே போயிடுறா. வெளியே போய் அங்க டூரிஸ்டுக்கு வந்து அந்த கமிட்டியை நிக்க வச்சிருப்பாள்ல, அந்த குரூப்கிட்ட வந்து சொல்றா. சொல்லிட்டு என்ன பண்றா, ஃபர்தா ஒன்று ஏற்பாடு பண்ணி அவ போட்டுக்கிறா. அதுக்கு முன்னாடி அவ என்ன ஆடை போட்டிருந்தான்னு பார்க்கும்போது அதிகமாக இந்த வெளிநாட்டுல இருந்து வர்றவங்க மோஸ்ட்லி ஸ்லீவ் இருக்காது அவங்க போடக்கூடிய ட்ரெஸ்க்கு. அதே மாதிரி வந்து ஃபேண்ட் மாதிரி போட மாட்டாங்க, வெறும் ட்ரௌசர் மாதிரி தான் போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு 2 பீஸ் ட்ரெஸ் மாதிரி தான் அவங்க போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இவ ஹிஜாபை வந்து வாங்கி தர சொல்லிட்டு அங்கிருந்து என்ன பண்றா, ஹிஜாப் போட்டுட்டு மறுபடியும் உள்ள வரான். உள்ள வந்த போது என்ன பண்றாங்க, அவளுக்கு தொழுக வைக்கிறாங்க. அப்படி தொழுக வைக்கும் போது பார்த்தீங்கன்னா எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. இப்படி இப்படி ஆக்சன் பண்ணுங்க, நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், ரிசைட் பண்ணுவோம், நீங்கள் வந்து என்ன பண்ணுவோம், அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பண்ணக்கூடியதை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. அவளும் என்ன பண்றா, ஒரு 2 காய் தொழுகிறா. தொழுது முடிச்சதுக்கு பிறகு கடைசியா நீ தொழுக வச்சிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமா சொல்லிடுறா. சொல்லிட்டு என்ன பண்றா, thank you சொல்லிட்டு போயிடுறா. போனதுக்கு பிறகு அந்த அன்னைக்கு மறுபடியும் வந்து அந்த டூரிஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணிட்டு நைட் போய் ரூம்ல ஸ்டே பண்ணிடுறா. ஸ்டே பண்ணாலும் அவளுக்கு உள்ள வந்து என்ன ஆயிட்டு இருக்குன்னா ஒரு இது தோணிட்டே இருக்கு. அந்த தொழுகைக்கு பின்னாடி அதுல வந்து நடந்தது, அங்க இருந்த விஷயங்கள்லாம் தோணுது. தூங்குறா, அதுவே கனவுலயே வருது. மறுபடியும் அவ தொழுகிற மாதிரியும் பள்ளிவாசலுக்கு போற மாதிரியும் ஹிஜாப் போட்டிருக்க மாதிரியும் இப்படியே வந்துட்டு இருக்க மாதிரிக்கு அது சம்பந்தமாவே அவளுக்கு கனவு வருது. நடுவுல முழிக்கிறா, மறுபடியும் தூங்குறா. அப்பவும் வந்து பார்த்தா அதே கனவு வருது. அது அவளுக்கு பார்த்தா ஒரு பெரும் மாற்றத்தை கொடுக்குது. அதனால அவ என்ன முடிவு பண்றா, அடுத்த நாளும் நம்ம வந்து என்ன பண்ணலாம், அதே பள்ளிவாசலுக்கு போகலாம் தொழுகலான்னு சொல்லிட்டு ஹிஜாப் போட்டு மறுபடியும் போறா. போய் அந்த அன்னைக்கும் வந்து என்ன பண்றாங்க, கேட்டு தொழுக வைக்க சொல்லி கடைசியா என்ன பண்றா, இவ்வளவு 2 ரக்காயத்து வந்து தொழுதுட்டு வரா. ப்ரே பண்ணி பார்த்துட்டு அந்த இடமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு மன அமைதியை கொடுத்துக்கிட்டே இருக்கு. அப்போ அவ கடைசியா வந்து என்ன பண்றா, எந்திரிச்சு வரும்போது அந்த ரெண்டாவது நாள் வந்து சொல்லிட்டு வரா, எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்கு, மன அமைதி இல்லை, பீஸ்ஃபுல்லே இல்லைங்கிறதுனால தான் இப்போ நான் டூரிஸ்ட்டுக்கு வந்திருக்கேன். நானும் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவோ அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்துட்டேன், என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், நான் நல்லா படிச்சிருக்கேன், நல்லா சம்பாதிக்கிறேன், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த குறையும் இல்லை உடம்புல, இருந்தாலும் எனக்கு வந்து நிம்மதியே இல்லை. அதனால நான் என்ன பண்றேன்னா இந்த மாதிரி வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து ஏதாவது ஒரு புது நாடுகளுக்கெல்லாம் போயிட்டு வந்தா நம்ம மனசு வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகுமேன்னு தான் வந்திருக்கேன். ஆனா இப்படிதான் வருஷ வருஷமா வந்துட்டு இருக்கேன், எனக்கு பெரிய ரிலீஃப்லாம் ஒன்றும் கொடுக்கறதில்ல, ஒரு மாதிரி நான் என்ஜாய் பண்ணிட்டு போவேன். இருந்தாலும் என்னுடைய நாட்டுக்கு போனதுக்கப்புறம் எனக்கு அது ஒரு மன அழுத்தத்தோடவே நம்ம ஏன் வாழ்றோம், என்ன இருக்கு லைஃப்ல, எதுக்காக வந்து நம்மளுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்குன்னு ஒரு வெறுப்பு இருந்துகிட்டே இருந்துச்சு. இந்த டூரிஸ்ட் வந்து கூட நான் வந்து பாத்தீங்கன்னா அப்ப கூட கிடைக்காத ஒரு மன அமைதி நேத்து இந்த இடத்துல வந்து ப்ரே பண்ணதுக்கு பிறகு கிடைச்சிச்சு. இப்ப மறுபடியும் அதுக்காக தான் வந்தேன். இப்ப நான் ப்ரே பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். இங்க உட்காந்துருக்கும் போது எனக்கு ஏதோ ஒரு பெரிய பீஸ்ஃபுல்னஸ் கிடைக்குது. என் லைஃப்ல இத்தனை நாளா எதை எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு நான் டூரிஸ்ட் பண்ணணும், அது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இங்க கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி அவ பேசுறா. அப்ப என்ன சொல்றான்னா, எனக்கு நீங்க வந்து டீச் பண்ணுங்க, உங்களுடைய ரிலீஜியனை டீச் பண்ணுங்க அப்படின்னு கேட்கும்போது, நீங்க எந்த நாட்டுல இருந்து வந்தீங்களோ அங்க வந்து பாத்தீங்கன்னா இதுக்குன்ட்டு வந்து குரூப் இருப்பாங்க. இப்போ நீங்க டூரிஸ்ட்டுக்கு வந்திருக்கீங்க, இப்போ வந்து நம்ம எப்படி டீச் பண்றதுன்னு கேட்கும்போது அவன் என்ன பண்றான், இல்லை எனக்கு ஒரு 5 days நான் இங்கே இருப்பேன், என்னுடைய விசா முடியிருக்கு, நான் அது வரையும் நான் இங்கே வரேன், நீங்கள் எங்களுக்கு டீச் பண்ணுங்கன்னு சொல்லும்போது அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ் ஏதோ ஒருத்தவங்களுக்கு ஒரு மாற்றத்தை நாடுகிறான்னு சொல்லிட்டு அந்த பள்ளிவாசலில் என்ன பண்ணுறாங்க, பெண்களையே வந்து நியமித்து அவங்களுக்கு டீச் பண்ணுறோம், சரி உங்களுக்கு நாங்கள் டீச் பண்ணுறோம், ஃப்ரீ தான், நீங்கள் வாங்க டெய்லியும் வந்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு டீச் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாங்க. இவளும் போய் என்ன பண்ணுறா, டூரிஸ்ட்டுக்கு வந்தவங்கள்ட்ட அந்த காசு கட்டி அந்த ஒரு கேங்கிட்ட சேர்ந்துருப்பா பாருங்க சுற்றி காட்டுறதுக்கு, அவங்கள்ட்ட சொல்லிடுறா, நான் ஒரு 5 days வந்து இனி நான் எங்கேயும் சுற்றி பார்க்குறதுக்குலாம் வரல, நீங்கள் போங்க தனியாக டீமாக, நான் வந்து என்ன பண்ணுறேன்னா இங்கே வந்து லேர்ன் பண்ணிக்க போகிறேன் ரிலீஜியனை பற்றி அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். சொல்லிட்டு இருக்கக்கூடிய கடைசி 5 நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பள்ளிவாசலுக்கே வந்து அங்கே இருக்கக்கூடியவங்க வந்து நியமிச்சிருக்காங்க பெண்களை. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க சில விஷயத்த. அது இல்லாமல் ஆலிம்கள் டீம் வந்து பேசுகிறாங்க, எல்லாத்துட்டையும் பேசி என்ன பண்ணுறாங்க சில விஷயங்களை கற்றுக்கிட்டே வரா. அடிப்படையாக இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் 5 நாள் முடிஞ்சோன்னா அவ ஊருக்கு போயிடுறா. USA போனதுக்கு பிறகு அங்கேயும் போய் நம்ம இன்னும் என்ன பண்ணலாம், தொழுகையை கண்டினியூ பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய பள்ளிவாசல்ல தொழுகிறதுக்கு போகிறான். இதுவரையும் அங்கே பள்ளிவாசல் இருந்தாலும் போகாமல் இருந்தவ இப்போ வந்து என்ன பண்ணுறா, ஹிஜாப்லாம் போட்டுட்டு அந்த பெண்மணி வந்து பள்ளிவாசலுக்கு தொழுக போகிறாங்க. தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நடந்துக்கக்கூடிய அந்த பயான் இந்த மாதிரியான ஸ்டேஜ் இதெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, கலந்துக்கிறாங்க. அங்கே இங்கே விட அதிகமாக பயான் செய்வாங்க. அப்படி ஒரு பெரிய மாற்றம் வந்து மனசுக்குள்ளே வருது. கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்லாத்தை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து அறிவிச்சிருக்காங்க, நான் இஸ்லாத்தை ஏற்றுட்டேன்னு சொல்லிட்டு. அந்த லிசா அப்படிங்கக்கூடிய யூஎஸ்ஏவை சேர்ந்த பெண்மணி அவங்க வந்து துருக்கிக்கு அங்கே அஜர்பைஜானில் வந்து பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் போகும்போது ஒரு பள்ளிவாசலை பார்த்து அழகா இருக்குன்னு போனவங்க உள்ள அதில் போய் தொழுததின் காரணமாக ஏற்பட்டதின் மாற்றம்னால வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாத்தை தழுவிருக்காங்க. சுபஹானல்லாஹ், நினைச்சு பார்க்கணும். இதையெல்லாம் கேட்கும் போது ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தா ஒரு பக்கம் நமக்கு பயமா இருக்கு. அல்லாஹ் பாருங்க, நம்ம எல்லாம் தெரிஞ்சு தொழுகிறோம். அல்லாஹ் சொல்றான், என்னுடைய குர்ஆனுடைய வசனங்கள் ஓதப்பட்டா உங்களுடைய இதயங்கள் நடுங்கும்னு சொல்றான் அல்லாஹ். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா தொழுகிறோம், சில நேரங்கள்ல வந்து எல்லா உலக சிந்தனைகள் தான் இருக்கு. ஆனா அவளுக்கு ஒரு வார்த்தை கூட தொழுகையை பத்தி தெரியாத போது கூட அந்த தொழுகையில வெறும் செய்கை மட்டுமே செஞ்சு மனசு அமைதி அடைஞ்சிருக்கு. அது மூலமாக இஸ்லாத்தை தழுவிருக்காங்கன்னா அல்லாஹ் யாருக்கு எப்ப இதாயத்தை கொடுப்பான்னு நமக்கு தெரியாது. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும். 60 ஆண்டு தொழுது கூட வந்து பாத்தீங்கன்னா சிலருடைய தொழுகையை அல்லாஹ் மறுக்கிறானாமா. நவுதுபில்லா. அப்படிப்பட்ட கூட்டத்துல நாம் இருக்கக்கூடாது. நம்மளுடைய தொழுகைகள் குறையானது தான், இருந்தாலும் அல்லாஹுடைய கிருபையை கொண்டு அதை ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லிட்டு நீங்க துவா செய்யுங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகளையெல்லாம் கேட்கும் போது நம்ம தொழுகை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதை நாம வந்து சரி செஞ்சுக்கணும் அப்படிங்கக்கூடிய உள்ளச்சம் நமக்கு வரும். இது உங்களுக்கு படிப்பினையாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.